வணக்கம் மக்களே. குடும்ப தலைவிகளுக்கு இனி மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் முதல்வர் வந்து வெளியிட்ட ஒரு சூப்பரான அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ குடும்ப தலைவிகளுக்கு கிட்டத்தட்ட மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்த முதல் வந்து முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு என்னென்ன நீங்கள் கொடுக்கணும், ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்குறக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அது மறக்காமல் ஒரு லைக்கும் கொஞ்சம் போட்டுருங்க. ஸோ உங்களுக்காக நம்ம நியூஸ்லாம் கலெக்ட் பண்ணி கரெக்டான டைம் வந்து கொடுக்கறதுக்காக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சின்ன உதவி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகள் செயல்படுத்தி வருகின்றன. குறிப்பாக பெண்களுக்கு தங்களது சொந்த முயற்சியில் முன்னேற வேண்டும் என்பதற்காக யாரையும் எதிர்பார்க்காமல் சுய தொழில் செய்ய வாழ வேண்டும் என்பதற்காகவும் பல திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தி வராங்க. ஸோ அந்த வகையில் பெண்களுக்கு மாதம் மாதம் அடிப்படை தேவைக்காக மற்றவர்களை கை எதிர்பார்க்காமல் வாழும் வகையில் வந்து திமுக அரசால் மகளிர் உரிமைத்தொகை திட்டமானது செயல்படுத்தப்பட்டு இருக்காங்க. ஸோ அதன்படி வந்து மகளிர் உரிமைத்தொகை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் குடும்ப தேவைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் மாதந்தோறும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேரும் வங்கி கணக்கில் மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கு, வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டம் பெண்களுக்கு மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. மட்டும் இல்லாமல் திமுக செல்வாக்கு உயர்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறார்கள். ஆகையால் தமிழ்நாட்டை பின்பற்றி புதுச்சேரி, கர்நாடகா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்லையும் இது மாநிலங்கள்லையும் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் புதுச்சேரி குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு உயர்த்தப்படுவதாக அந்த மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா ரங்கசாமி அவர்கள் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடரில் கடந்த மார்ச் பத்தாம் தேதி துணை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையாட தொடங்கினார். இதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நிதியாண்டிற்கான பதிமூணாயிரத்தி அறுநூறு கோடி மதிப்பிலான பட்ஜெட் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி இன்று தாக்கல் செஞ்சிருக்காரு. அப்போது குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து உயர்த்தப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேலும் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் பயிற்சி உதவி நிலை கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மூணு ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டைதாரர்களுக்கு ரெண்டு கிலோ கோதுமை இலவசம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாரம் மூணு நாட்கள் வழங்கப்படும் முட்டை இனி பள்ளி அனைத்து வேலை நாட்களுக்கும் வழங்கப்படும். அதே போல் அரசு மற்றும் அரிசி உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு மாலை சிற்றுண்டியும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதியோர் உதவித்தொகை பெறும் மீனவ பெண்கள் உயிரிழந்த இ இஎம்ஐ சட்டணம் தொகை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாயும் உயர்த்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நடப்புக்கு வந்து கொண்டு வர வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்தாங்கன்னா எல்லாமே வந்து நடவடிக்கைக்காக செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.